Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண தடை நீங்க திருமணமே ஆகாமல் நிறைய பேருக்கு வந்து தள்ளி தள்ளி போகும். ஸோ அந்த மாதிரியான தடையெல்லாம் வந்து விலகிறதுக்கு குலதெய்வ வழிபாடு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருமணங்கிறது வந்து ரொம்பவே வந்து முக்கியமான நிகழ்வாக திகழ்கிறது. என்னதான் வசதியாக இருந்தாலுமே அவங்களுக்கு திருமணங்கிறது ஒன்று நடக்கலை அப்படின்னா அவங்களோட வம்சம் வந்து விருத்தி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிறது நடைபெற்றுதுன்னா அவங்களுக்கு வந்து பொறுப்பு வந்து சேரும், தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கணுங்கிற எண்ணமும் தானாகவே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் பொறுப்பில்லாதவர்களுக்கு கூட திருமணம் செய்து வைத்தால் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து சொன்னாங்க. அப்படிப்பட்ட திருமணம் சரியான வயதில் நடைபெற்றால்தான் அதற்கென்று மதிப்பு இருக்கும், அப்பொழுதுதான் அவர்களின் பிற்கால வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த திருமண தடை நீங்க என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைக்கும் முதல் காரணகர்த்தாவாக திகழக்கூடியவர் வந்து நம்ம குலதெய்வம் தான். அதே போல் நமக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீங்கி நம்மளை பாதுகாக்கிற தெய்வமாகவும் வந்து நம்மளுடைய குலதெய்வம் தான் வந்து விளங்குகிறது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்தால்தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம்ம குலதெய்வத்தை எப்படி கும்பிடணும்? ஒருவருக்கு திருமணத்தில் தடை ஏற்பட்டு இருக்கிறது அல்லது திருமணம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பான முறையில் வந்து குலதெய்வத்தை வந்து வழிபட வேண்டும். பிறகு தான் வந்து மற்ற பரிகாரம் எல்லாம் செய்யணும். குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வங்களுக்கு பரிகாரம் செய்வதனால திருமணம் வந்து தாமதம் ஏற்படதான் செய்யுமோ ஒழிய சீக்கிரம் நடக்காது. ஸோ நம்ம குலதெய்வத்தை தான் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கும்பிடணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நமக்கு ஃபஸ்ட்டு குலதெய்வம் தான், அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற சாமியை எல்லாத்தையும் இஷ்ட தெய்வமாகட்டும் மற்ற எல்லா சாமியும் வந்து நம்ம கும்பிட்டோம், அதுக்கான பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கல்யாணம் சீக்கிரம் ஆகும். நான் அதனால் எப்போவுமே வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்கிறோம் அப்படின்னாலும் நம்ம குலதெய்வத்தை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ குலதெய்வத்தை நல்லா வழிபடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.